இன்றைக்கி நாம் கார பொரி, இந்த பொரி வந்து நல்ல லோ கலோரி, ஃபைபரும் நிறையா இருக்குது, மலமிளக்கியாக செயல்படுது. எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இதை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஃபில்லிங் கொடுக்கும். அடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ரொம்ப கம்மியாக தான் இழுக்கும். அந்த அளவுக்கு பொரி வந்து நம்மளோட காலம் தொட்டு உன்னதமான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகள் பார்த்து ஒரு நாளைக்கு அரை கை ஒரு கை நீங்களுமே சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து சுகரை கொஞ்சம் வேகமாக சர்க்கரை அளவை கொஞ்சம் ரத்தத்தில் ஏற்றக்கூடிய பண்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்ற போகிறீங்க, ஒரு 2 கை பொரி நீங்களுமே சாப்பிட்லாம். வாங்க, நல்லா அந்த பூண்டு கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுக்கிட்டோம்னா மழை காலங்களில் ரொம்ப உன்னதமான ஸ்நாக்ஸாக இருக்கும். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
இப்போ நாம் பார்க்குறது 4 கப்பு பொறுக்கி, அதாவது ஒரு படி பொறுக்கி. சின்ன சின்ன பூண்டு பற்களாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இல்லாமல் இருக்கிறதுலே பொறுக்கி சின்னதாக ஒரு 10 பல் அதை நல்லா இடித்து இப்போ தேங்காய் எண்ணெயில் போட்டோம். அது ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்தளவுக்கு சாண்டல் கலராக இருக்கணும் பொரி, வெள்ளையாக தேர்ந்தெடுக்காதீங்க. ஈக்கி ஈக்கியாக சாண்டல் கலரில் இருக்கிறது தான் ருசியாக இருக்கும். உப்பு போட்டே இருக்கும். இப்போ ஒரு 60% அந்த பூண்டு வதங்கி வந்தோடனே கருவேப்பிலை ஒரு அரை கைப்பிடி போட்டு, மிளகாயை விதைகள் இல்லாமல், இது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஒரு வாசத்தை கொடுக்கும் பொறுக்கி. ஒரு மிளகாயை அப்படி உடச்சி போட்டிருக்கோம். இதனுடைய பதம் சருகு போல் பாருங்களேன். இப்படி வர வரன்னு உங்களுக்கு வரணும், நல்லா சருகு போல். அப்போ நம்ம பொரி எடுத்த கப்பாலேயே அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை, அரை கப்பு பொட்டுக்கடலை போட்டு ஒரு 30 செகண்ட்டு எல்லாமா பெரட்டி விடுறோம். மஞ்சள் பொடி, வரமிளகாய் பொடி, கொஞ்சம் சர்க்கரை, பெருங்காய பொடி, நைஸ் உப்பு, இதெல்லாம் தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுக்கலாம் ஒரு நிமிஷம். ஆனால் கருகிடக்கூடாது. இப்போ 20% அனலில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு அடுப்பு. இப்போ இந்த பொரியை 4 கப்பு போட்டுடுறோம். பாத்திரம் என்னது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. எப்பயுமே பொரி வறுக்கும் போது பாத்திரம் பெருசாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம அப்படி கிளற முடியலன்னா 2 கரண்டியால் அப்படி கலக்கி கலக்கி கொடுங்க. இப்போ ஃபுல்லாக சிம் பண்ணிட்டோம் அடுப்பை.
நீங்கள் அதாவது நல்லா வறுபட்டுருச்சு. ஒன்று உடச்சி பார்க்குறீங்க. தொட்ட ஜூடு, அப்படி தொட்ட ஜூடு இருக்கணும் பொரியில், அதாவது ஜூடு பட்டிருக்கணும். இதை எடுத்து உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடாதீங்க. அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாவது அந்த கடாயோட சூட்லேயே அப்படியே பிரட்டி பிரட்டி கொடுத்தீங்கன்னா இந்த இவ்வளோ கிறிஸ்பாகும் பொரி. இன்னுமே நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி 80% நல்லா கிறிஸ்பாக இருக்குது, 20% இதாக இருந்ததுன்னா கூட இந்த ஜூட்டில் நல்லா கிறிஸ்பாயிக்கும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் நிறைய போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளே விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நாள் வரையிலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வறுத்தோன்னா கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும்.